வணக்கம். சிவகங்கை மாவட்டம் கும்பங்குடி பாலம் அருகே இரு அரசு பேருந்துகள் மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதில் பனிரெண்டு பேர் பலியாகியிருக்கிறார்கள். கடந்த சில தினங்களுக்கு முன்பு தென்காசி மாவட்டத்தில் இரண்டு தனியார் பேருந்துகள் மோதி ஏழு பேர் பலியான நிலையில் தற்பொழுது அரசு பேருந்துகள் மோதி பனிரெண்டு பேர் பலியாகியிருக்கிறார்கள். தற்பொழுது உயிரிழந்தவர்களுடைய உடல் சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரிக்கும் மதுரை மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரிக்கும் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. காரைக்குடி நோக்கி சென்ற அரசு பேருந்தும் மதுரை நோக்கி சென்ற அரசு பேருந்தும் நேருக்கு நேர் மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. ஒன்பது பெண்கள், ஒரு டிரைவர் உட்பட பனிரெண்டு பேர் பரிதாபமாக பலியாயிருக்கிறார்கள். இருபதுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். மீட்பு பணிகள் தற்பொழுது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அரசு சார்பில் இவர்களுக்கு நிவாரண உதவி வழங்குவதற்கான அந்த ஏற்பாடுகளும் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. சிவகங்கை திருப்பத்தூர் அருகே இரண்டு அரசு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி கோர விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதில் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். பனிரெண்டு பேர் பலியாகி இருக்கிறார்கள். இந்த படுகாயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். இந்த விபத்தில் ஒன்பது பெண்கள் உள்ளிட்ட டிரைவர் உள்ளிட்டவர்கள் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. காரைக்குடி திருப்பத்தூர் சாலையில் பிள்ளையார்பட்டி பகுதியில் சமத்துவபுரம் உள்ள தும்மங்குடி பாலம் அருகே அரசு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் பனிரெண்டு பேர் பலியாகியிருப்பது ஒரு அதிர்ச்சிகர செய்தியாக ஞாயிற்றுக்கிழமை வெளியாகியிருக்கிறது. மேலும் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. திண்டுக்கல் நோக்கி சென்ற அரசு பேருந்தும் திருப்பூர் காங்கேயத்திலிருந்து காரைக்குடி நோக்கி சென்ற பேருந்தும் நேருக்கு நேர் மோதி விபத்தில் சிக்கியுள்ளன. தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் உள்ளூர் மக்கள் உதவியுடன் மீட்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த கோர விபத்தில் பனிரெண்டு பேர் பலியான சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மூன்று பேர் மதுரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். சம்பவ இடத்தில் சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி பார்வையிட்டுள்ளார். இந்த விபத்து குறித்து சிவகங்கை மாவட்ட காவல்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் உட்கோட்டம் நாச்சியார்புரம் காவல் நிலையத்திற்குட்பட்ட விவேகானந்தா பாலிடெக்னிக் கல்லூரி அருகில் காங்கேயத்திலிருந்து காரைக்குடி நோக்கி சென்ற T N three nine N zero one nine eight அரசு பேருந்தும் காரைக்குடியிலிருந்து திண்டுக்கல் நோக்கி சென்ற டி என் அறுபத்தி மூன்று என் பதினேழு எழுபத்தி ஆறு அரசு பேருந்தும் நேருக்கு நேர் மோதிய விபத்து இன்று மாலை ஐந்து மணி அளவில் இந்த விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்தில் பனிரெண்டு பேர் உயிரிழந்திருப்பது தற்பொழுது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று காயமடைந்த நபர்களை மீட்கப்பட்டனர். சிவகங்கை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், காவல்துறை கண்காணிப்பாளர் திருப்பத்தூர் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று மீட்பு பணிகளை துரிதப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். விசாரணைக்கு பின்பு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். ஏற்கனவே தனியார் பேருந்துகளின் உரிமம் ரத்து செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது இரண்டு அரசு பேருந்து ஓட்டுநர்களுடைய கவனக்குறைவால் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதில் அப்பாவி உயிர்கள் பன்னிரண்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் சிலர் தற்பொழுது கவலைக்கிடமாக இருக்கிறார்கள். உயிரிழப்பு மேலும் அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது.